கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக இந்த உலகத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாகவும் ஒரு பணிவிடை செய்யக்கூடிய ஒருத்தர் ஒருத்தரை சார்ந்துதான் இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா, எனக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எங்கள் அப்பா என்னை பார்த்துக்குவாரு அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பான். ஒரு அப்பா இருந்தாருன்னா அவர் தன்னுடைய முதுமை பருவத்தை அடையிறப்ப என்ன இருந்தாலும் என் பையன் இருக்கான், நாளைக்கு அவன் என்னை பார்த்துக்குவான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். இதே தான் அம்மாவுக்கும் சரி, மகளுக்கும் சரி, கணவனுக்கும் சரி, மனைவிக்கும் சரி, அவ இருக்கால்ல போதும் அப்படின்னு நினைப்போம். இதே ம மனைவியும் வந்து அவங்க இருந்ததுனால எனக்கு எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இவங்க என்னை பார்த்துக்குவாங்க, எனக்கு ஏதாவது முடியாமல் போனால் கூட இவங்கெல்லாம் என்னை பார்த்துக்கிறதுக்கு இருக்காங்க அப்படின்ற ஒரு சார்பின்மையோட வாழ்கிறோம். இது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது தான். யாரையும் சாராமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அதில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறனால தந்தை மகன் அப்படின்ற உதாரணத்தை நான் சொன்னேன். இந்த quran வசனத்தை நீங்கள் கவனிங்க. மனிதர்களே, அல்லாஹ் சொல்றான், இந்த மனுஷ மனித சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், உங்கள் இறைவனை அஞ்சுங்கள், அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தந்தை மகனை காப்பாற்ற முடியாது, மகன் தந்தையை காப்பாற்ற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும், அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்துல எவ்வளோ பணிவிட வேணாலும் செய்யலாம், அத்தாமாக்காக எவ்வளோ வேலைகள் செய்யலாம், என்ன இருந்தாலும் நம்ம அத்தாமாவை ஏதோ ஒரு வகையிலையாவது காப்பாத்திடலாம். அதே மாதிரி தான் பெற்றோ பெற்றவங்களும் எப்படியாவது என் பையனுக்கு எல்லா விஷயத்தையும் நான் செஞ்சு தந்துடுவேன், நான் இருக்கிறதுக்குள்ள அவனுக்கு எல்லா வகையிலையும் சரியான முறையில் அமைச்சு தந்துடுவேன், நான் இருக்கிற வரைக்கும் அவன் நான் வீ வீணா நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் காப்பாத்திக்கிறதுக்கு, பணிவிடை செய்யறதுக்கு, உதவி செய்யறதுக்கு அவ்வளோ எல்லாம் சார்ந்திருக்கும். எல்லாம் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நீங்க பயப்படுறீங்க, எல்லாம் நான் தான் இருக்கேன்ல, நான் உன்னை பாத்துக்கிறேன், அதுதான் என்னோட அத்தா அம்மா இருக்காங்கல்ல, இவங்க என்னை பார்த்துக்குவாங்க, என்னுடைய பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க என்னை பார்த்துக்குவாங்க. இப்படி நினைக்கிற நாம அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஒரு தந்தை மகனை காப்பாற்ற முடியாத ஒரு நாள் வரும், ஒரு மகன் தந்தையை காப்பாற்ற முடியாத ஒரு நாள் வரும். யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது, அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும். அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். உலகத்துல எவ்வளவு வேணாலும் செய்யலாம். ஒரு பெரிய நோய் வந்துருச்சா, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும், உடல் உறுப்பையே வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா மகன் கொடுப்பான், மகள் கொடுப்பா. பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்பா அம்மா கொடுப்பாங்க. பிள்ளைங்களை வளர்க்கறதுக்காக சின்ன பிள்ளையில இருந்து தன்னுடைய வாழ்க்கையே பெற்றவங்க அர்ப்பணிப்பாங்க. ஆனா மறுமைன்னு வந்துட்டா யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது. அல்லாவின் வாக்குறுதி உண்மையானது. அல்லாஹ் பொய் தான் சொல்லுவான், அல்லாஹ் வந்து உண்மைதான் சொல்லுவான், பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் சொன்னான்னா கண்டிப்பா நடக்கும். இவ்வுலக வாழ்க்கையை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இங்கே ஜாலியா இருந்துக்கிறேன், இங்கே சந்தோஷமா இருந்துக்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியா இருந்துக்கிறேன், இறந்துட்டேன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இது ஒரு டெஸ்ட் தான், ஒரு சாம்பிள் தான்.
மெயின் விஷயமே மறுமை வாழ்க்கை தான். இதை பார்த்துட்டு அதை விட்டுறாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏமாற்றுபவன் அல்லாவை பற்றி உங்களை உங்களிடம் ஏமாற்றி விட வேண்டாம். இந்த இடத்துல வந்து ஷைத்தானை சொல்றான் அல்லாஹ். ஷைத்தான் வந்து உங்களை ஏமாத்திடுவான். இருக்கிற வரைக்கும் ஜாலியா இருந்துக்கோ, யாரை பத்தி கவலைப்படாத, அல்லாஹ்லாம் வந்து உன் பாவத்தை மன்னிக்க மாட்டான், நீ எவ்வளவோ செஞ்சுட்டே, இதுக்கு மேல உன்ன மன்னிக்க போறான். இப்படி அல்லாவை பற்றி ஷைத்தான் உங்களை ஏமாற்றுவான். அந்த ஏமாற்றத்துக்கு நீங்கள் மசியாதீங்க. என்ன இருந்தாலும் அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான், நான் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், அல்லாஹ்ட்ட நான் உறுதியா இருப்பேன், கண்டிப்பா வந்து நான் வெற்றி அடைவேன், அதுக்காக வேண்டி நான் துவா செய்வேன், பாவ மன்னிப்பு கேட்பேன், முயற்சி எடுப்பேன். இப்படி நீங்க ஷைத்தான் உங்களை ஏமாற்றி விடாமல் நீங்கள் கவனமாக இருங்கள், மறுமை நாளை பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லுது. அப்ப மறுமை நாளை நம்ம எல்லாரும் பயப்படணும், சொர்க்கத்துக்கு போறதுக்கான ஆசையை வளர்த்துக்கணும் என்று கேட்ட அனைத்து விஷயங்களையும் பின்பற்றக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் தந்து அருள் செய்வானாக என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.